அசைவம் சாப்பிடும்போது நமக்கு இந்த ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது. தியானத்தில் உட்கார்றவங்கெல்லாம் ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது, அவங்களுக்குலாம் லேட்டாக தான் கிடைக்கும். சைவமாக இருந்தால் தான் ப்யூராக அந்த இதுகள் பிளட்டு சர்க்குலேஷன் நல்லா வரும், சீக்கிரம் அமுதாகாரம் சுரக்கும் நமக்கு. இல்லாட்டி லேட்டாகும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கெட்டதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லேட்டாகும், கிடைக்காம போகும், நம்மளோட ஆயுளுக்குள்ளே அதை பார்க்க முடியாது, அவ்வளோதான்.
ஆனால் ஐயா, முதல்ல அதான் மனுஷன் தோன்றி சில ஆண்டுகள் ஓடின காலத்தில் பார்த்தீங்கன்னா நாம் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்ததை விட இந்த இறைச்சிகளை அதிகமாக எடுத்தோம். வேட்டையாடி உண்ண நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அப்படி இருக்கிறப்ப அசைவம் தான் நம்ம டிஎன்ஏ ஃபுல்லாகவே இருந்திருக்கும். அதோட டச்சு தான்.
அவங்க வந்து ஞானத்தை தேடிலாம் போகவே இல்லையே, அவங்க வாழ்க்கைக்குள்ளே இருந்துக்கிட்டாங்கல்ல. அப்புறம் பரிணாமம், மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் வளர வளரத்தானே அவங்களுக்கு வந்து ஞானம்னு ஒன்று இருக்குது, ஞானத்தை நம்ம அடையணும், தெய்வீகம்னு ஒன்று இருக்குது, தெய்வீகத்தை வழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தான் இதுகள்லாம் வருது, உங்களுக்கு உணவு வகைகள்லாம் வருது.
ஓகே
அது வரைக்கும் அதைத்தான் சாப்பிட்ணும் அவன், வேறு இன்னும் கிடையாது, சமையலே பண்ண தெரியாது அவனுக்கு.
அதான் கேட்குறேன்.
அப்படிங்கும்போது அவன் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.
ஓகே, உங்ககிட்ட பேசணும் ஒன்று தெளிவாக தெரியுது, அசைவம் தவறில்லை, பட் குறைச்சிக்கணும்.